நான் சண்முகநாதன், பிராந்திய முகாமையாளர், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சகல பிராந்திய காரியாலயங்கள் ஊடாக பாடசாலைகளுக்கு இதுபோன்ற வகுப்பறைகளை கட்டிக் கொடுக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக வடபகுதி முகாமையாளரின் நிதியிலிருந்து இக்கட்டிடங்கள் இரண்டும் இம்மாதவ ஆச்சிரமத்துக்கு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தினை இன்று எமது சந்தைப்படுத்தல் முகாமையாளர் திரு சமிந்த சமரக்கோன் அவர்களின் கையினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிதி முற்றிலுமாக வடபிராந்திய பெட்ரோலிய கூட்டுத்தாபன முகவர்களினால் வழங்கப்பட்டது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.